என் செல்ல குழந்தையே, நீ சிரிப்பதையெல்லாம் இன்றிரவே சிரித்து முடித்துவிடு. நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியல் கண்ணீர் சிந்த வேண்டிய ஒரு நிலைமை உனக்கு ஏற்பட போகிறது. பதற்றப்படாமல் நான் சொல்வதை செவி கொடுத்து கேள். இந்த வராகி உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நீ கவனமாக கேள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம், இந்த வராகி உன்னை தொடரும் இந்த நேரம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தையும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம், எக்காரணத்தை கொண்டும் என்னை நீ தவிர்க்கக்கூடாது. இந்த வராகி நானாக உன்னோடு நின்று பேசுகின்ற இந்த நேரங்களில் எந்த சூழ்நிலையானாலும் என் பிள்ளை எதையுமே நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி ஒவ்வொன்றையும் உனக்கு கவனமாக எடுத்துச் சொல்லும் நேரங்கள். நீ நினைக்கலாம், அம்மா உன் வார்த்தைகளை கேட்டால் என் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும் என்று ஓடி வந்தால் நானே ஏற்கனவே மனவேதனையில் தான் இருக்கிறேன். நீ இன்றிரவே சிரித்து முடித்து விடு, நாளைய விடியலில் கண்ணீர் சிந்த போகிறாய் என்று சொல்கிறாயே என்று நினைத்து என் பிள்ளை நீ வருந்துவதை என்னால் நிச்சயமாக உணர முடிகின்றது. என்னதான் நடக்கும் என்றாலும் ஏதுதான் நடக்கும் என்றாலும் இந்த வராகி சொல்ல வந்ததை உனக்கு தெளிவாகச் சொல்லிவிடாமல் எங்கும் செல்ல மாட்டேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்க இருக்கிறதோ அதை நான் உனக்கு உணர்த்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன். எனக்கு தெரியும் என் பிள்ளையினுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று. நான் என்ன சொன்னால் உன் மனது எப்படி மாறும் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும், உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் இந்த நேரம், அம்மா ஒன்றை சொல்கிறேன் என்றால் நீ என் மீது நம்பிக்கை வைத்து அதனை என்னவென்று கேட்க வேண்டும் அல்லவா? என் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எது நடந்தாலும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கான நிமிடங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நினைத்து என் பிள்ளை இனிமேல் நீ கலங்காதே. இந்த தெய்வம் உன்னோடு உடன் இருக்கும் போது என் பிள்ளை இனிமேல் எதற்குமே நீ பதற்றமடையாதே. நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு அத்தனை விஷயங்களையும் கவனமாக எடுத்துச் சொல்லட்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கட்டும். நல்லதை நடத்தி எப்பொழுதும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொடுக்க நான் தயாராக இருக்கும் போது என் பிள்ளை எதற்குமே நீ மனம் பதறிவிடக் கூடாது.
எதற்குமே என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது. இந்த நேரத்தில் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நம்மை ஏதாவது ஒரு நிலையில் என்னவென்று யோசிக்கச் செய்கிறதல்லவா? இதையெல்லாம் என் குழந்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று உணர நீ தயாராக இருக்க வேண்டும். அம்மா சிரித்து முடித்துவிடு என்று நான் உன்னை பார்த்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால், கண்ணீர் சிந்தும் நிலை வருகிறது என்றால் அதற்கு நிச்சயமான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கும் விஷயமாகத்தானே இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. எல்லா நிலைகளும் ஏதாவது ஒன்றை நமக்கு எடுத்துச் சொல்வதாகத்தானே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ பதறிவிட வேண்டாம். எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உனக்காக உன் தெய்வம் நான் இருந்து உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு நிலைகளும் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. தெய்வம் இருப்பதை எந்த நிலையிலும் நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உன்னை தொடர்ந்து வருவதை எப்பேற்பட்ட நிலையிலும் நீ விட்டுவிடக்கூடாது. வராகி என்பவள் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்த துடித்து கொண்டிருப்பவள். இந்த வராகி என்பவள் எந்த நிலையிலும் உனக்கான விஷயங்களை உன் கைகளில் ஒப்படைப்பவள். அப்படி இருக்கும் பொழுது சிரித்து முடிப்பதற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். விடியும் மங்கள வெள்ளிக்கிழமையின் பொழுது உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, கண்ணீர் என்பது கஷ்டத்தினால் மட்டும் வருவது கிடையாது. சந்தோஷத்தினால் வருவதற்கு பெயரும் கண்ணீர்தான். அதாவது ஆனந்த கண்ணீர். என் குழந்தையே, நாளைய விடியல் உனக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்காக நிச்சயமாக என் பிள்ளை நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகிறாய் என்பதைத்தான் அம்மா இத்தனை சூசகமாக உன்னிடத்தில் சொல்கிறேன். நான் தொடக்கத்திலேயே நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய் என்று சொன்னால் அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை. இருக்கின்ற பிரச்சனையில் இது வேறு. நானே 1008 கவலைகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறேனே, இதில் நான் இன்னமுமா கண்ணீர் விடப் போகிறேன்? ஆனந்தம் எங்கிருந்து வரும் என்று நீ நினைக்கலாம். ஆனால் இதையெல்லாமும் நான் உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதனால்தான் இது போன்ற வார்த்தைகளை சொன்னால்தான் நீ என்னவென்று கேட்பாய். அதாவது நல்லதை சொன்னால் என்னவென்று கேட்க உனக்கு மனது வருவதில்லை. ஆனால் தீமையை சொன்னால், தீமை நடக்கப் போகிறது என்று சொன்னால் அதை ஓடோடி வந்து நீ என்னவென்று கேட்க நினைக்கிறாய். அதுதானே உண்மை. இதுவெல்லாமுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் உனக்கான விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நான் உணர்த்திச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களிலும் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடக்கக்கூடிய விஷயங்களில் என் பிள்ளை நீ தெளிவு கொண்டு வாழ வேண்டும். நீ எதையெல்லாமும் மனதில் தேக்கி வைத்து கொண்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. உனக்காக இந்த வராகி சொல்லும் எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. புரியாத புதிராக இந்த வாழ்க்கை இருப்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் எல்லா இடத்திலும் தெய்வம் உன்னை உருவாக்குவதை நீ புரிந்து கொண்டாயானால், எல்லா இடத்திலும் தெய்வம் உன்னை காப்பாற்றுவதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால், இது என்னாலும் உனக்கு சந்தோஷத்தை உணர்த்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இது எந்த நேரத்திலும் உனக்கு வெற்றியை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வாழ்க்கை ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு புரிதல்களோடு உனக்கு விரும்பியதை எல்லாம் தந்து இனியும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தடுத்த நேரங்களில் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு வெற்றி என்பதும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த நொடி முதல் நான் உன்னோடு உன்னை தொடரும் இந்த காலம் இனி உனக்கான அவ்வளவு விஷயங்களையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உன்னை எந்த இடத்திலும் கைவிடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே இனி எந்த இடத்திலும் வேதனைகளை கொடுக்காதபடிக்கு நன்மைகளை உருவாக்கிட முன் வந்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆச்சரியத்தோடு எதை எதையுமே பார்த்து கொண்டிரு நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் இந்த வராகி எப்பொழுதுமே உடனிருந்து கை கொடுத்து உனக்கு உதவி செய்வாள் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்முடைய முதுகில் குத்துகின்ற மனிதர்கள் நிச்சயமாக சில விஷயங்களை நமக்கு புரிய வைப்பார்கள். அதை செய்வது யார் என்பதனையும் நமக்கு நிச்சயமாக உணர்த்துவார்கள். உன் முதுகில் நிறைய கத்திகள் குத்தப்பட்டிருக்கின்றது. அதில் முதலாவது கத்தியை நீ பிடுங்கிப்பார். நட்பு என்ற பெயரில் நாடகமாடியவர்களின் பெயர் அதில் பொறிக்கப்பட்டிருக்கும்.
அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? இரண்டாவது கத்தியை நீ பிடுங்கி பார்த்தால் ஆபத்திலும் அவசரத்திலும் யாருக்கெல்லாம் விழுந்து விழுந்து ஓடினாயோ, யாருக்காக விழுந்து விழுந்து உதவி செய்தாயோ அவர்களின் பெயர் எழுதப்பட்டிருக்கும். அதுவும் அழகாக எழுதப்பட்டிருக்கும். என் குழந்தையே, இதுபோல மூன்றாவது கத்தியை பிடுங்கி பார்த்தால் யாரையெல்லாம் உயரத்திற்கு உயர்த்தி அழகு பார்த்தாயோ அவர்களின் முகத்திரை அந்த கத்தியில் அப்படியே கிழிந்து தொங்கும். இதுதான் உண்மையும் கூட. அதாவது கத்தியில் எழுதியிருப்பது என்ன, இந்த கத்தியை உன் முதுகில் குத்தியது யார் என்று அம்மா சொல்கின்றேன். இவர்கள் எல்லாமும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதும், இனி உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவுபட நடக்கும். நான் இருக்கும் நேரம் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் இடம் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் அல்லவா? இந்த தெய்வம் உன்னை தொடர்ந்து வரும் இடம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உண்மையாக உனக்கு கொடுக்கும் இடம் அல்லவா? இனியாவது இதையெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு என்னவென்று பார்க்க பழகு. யாரையும் எளிதில் நம்பிவிடக்கூடாது. இல்லாதவன் இல்லை என்று கேட்கும்போது நீ இல்லை என்று சொன்னால் நீயும் இல்லாதவன்தான் என்பதனை புரிந்து கொள். உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை கொடுத்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய நீ பழக வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உறுதியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை எந்த நிலையிலும் நீ மறக்கக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு ஒவ்வொன்றையும் உள்ளபடி உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிரெதிர் நேரங்கள் உனக்கு எல்லாமும் எதை உருவாக்குகிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. நாளைய விடியல் உனக்கான வெற்றி பொழுதை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் அத்தனையிலும் உனக்கு நான் நல்லதை கொடுப்பேன். ஏமாற்றம் என்பது வேறு ஒன்றுமில்லை. இனி அடுத்தவரிடம் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மனிதன்.
உன்னிடம் பேச நேரமில்லை என்று ஒருவர் சொன்னால் அதற்காக கலங்காதே. அவர்களினுடைய முன்னுரிமை பட்டியலில் நீ இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு 2 முறை நேரம் சரியாக காட்டும். என் பிள்ளையே, சரியோ தப்போ உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். இங்கு சரி தவறு என்று சொல்ல யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை என்பதனை புரிந்து கொள். 1000 பேரிடம் யோசனை கேட்டாலும் நிச்சயமாக என் குழந்தை, நீ முடிவை நீதான் எடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. யாரிடமும் எந்த யோசனைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு எல்லாமும் தெளிவாகவே நடக்கும். உன்னோடு உன்னை தொடரும் இந்த தாயின் அன்பு நீ வேண்டியதை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாங்க முடியாத வேதனைகளை ஒருவரால் வெளியில் காட்ட முடியவில்லை என்றால் அதுதான் அவர்கள் தனக்குத்தானே கொடுத்து கொள்கின்ற மிகப்பெரிய தண்டனை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் என்னவென்று இவர்களால் வெளிக்காட்ட முடியாமல் தனக்குத்தானே மிகுந்த கஷ்டங்களை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோரையும் எளிதாக நம்மால் எடை போட்டு விட முடியாது. ஒவ்வொருவருக்குள்ளும் என்ன இருக்கின்றது, ஏது இருக்கிறது என்பதனை நம்மால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. உன்னை வேண்டாம் என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தை விட்டு நீ ஒதுங்கிச் செல். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் யாருக்கும் ஒருபோதும் நீ தொந்தரவாக இருக்க நினைக்காதே. இனி நடக்கும் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்வாய். உனக்கான உண்மைகளை சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகிச் செல்லும் இந்த நேரம் இனி நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்திக் கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்திட வேண்டும். என் குழந்தையே, இனி நான் உன்னை வழிநடத்துவேன். உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்துவேன். விடியும் பொழுது உன் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். ஆனந்தத்தில் என் பிள்ளை சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக சரியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான பாதையில் உன்னை இதுவெல்லாம் வழிநடத்தி செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நொடி முதல் நான் உன்னோடு இருந்து உனக்கு எதையெல்லாம் உறுதிப்படுத்த எண்ணுகிறேனோ அது எல்லாமுமே உனக்கு சந்தோஷத்தை மனநிறைவோடு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தில் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ கட்டாயமாக நீ ஆசைப்படுவதை எல்லாம் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னுடைய வேதனைகளும் சோதனைகளும் இத்தோடு முடியும். இனி உனக்கான நல்லது உன்னை சுற்றி நடக்க தொடங்கும். உனக்கான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருக்கும் இந்த நேரமும் உனக்கு நான் சொல்லும் எல்லா விஷயங்களிலும் மனத்தெளிவு கிடைக்கட்டும். எந்த நேரமும் எப்படிப்பட்ட மனநிலை உனக்கு இருப்பதாக இருந்தாலும் இந்த மனநிலையை எல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்த பழகிக்கொள். உன்னுடைய சந்தோஷம்தான் உனக்கான வெற்றியை நிச்சயமாக எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான மகிழ்ச்சிதான் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு சந்தோஷத்தின் உச்சம் என்றால் என்னவென்பதனை நான் காண்பித்து கொடுப்பேன் என்பது எப்பொழுதும் உன் புரிதலில் இருக்கட்டும். நான் இருக்கும் இந்த நேரங்களில் உன்னுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமே நமக்கானதாக இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதை நமக்கு கொடுக்கும் போது என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையும் தவிர்க்காமல் நீ மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். எந்த இடத்திலும் நாம் இப்படித்தான் வாழப்போகிறோமோ என்று நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. நீ ஆசைப்படுவதை விடவும் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ யோசிப்பதை விடவும் உனக்கு பல உண்மையான விஷயங்கள் இனி கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை உனக்கு நிச்சயமாக மேலும் மேலும் சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை மன நிம்மதியோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? என் பிள்ளையே, கலங்கி தவிக்காதே. எதற்கும் இந்த வாழ்க்கையில் நீ வருத்தம் கொண்டு வேதனைப்பட்டு நிற்காதே.
நான் இருக்கும் இடம் உனக்கு எப்பொழுதும் ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே இந்த வராகி உனக்கென்று நடத்துகின்ற விஷயங்களை முன்னின்று உன்னை வழிநடத்த நான் எப்பொழுதும் உறுதியாக நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாமல் எதையும் தொலைத்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நிம்மதியை நீ இழக்காதே. விடியும் பொழுதை உனக்கு வெற்றி பொழுதாக நான் மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உன்னுடைய சந்தோஷம் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்த துணிந்து நிற்கும் என்பதுதான் உண்மை. உனக்கான வெற்றி எப்பொழுதும் உன்னை சந்தோஷத்தின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதுதான் உண்மை. எல்லாமும் கடந்து நேர்வழியில் இந்த வாழ்க்கை பாதையில் பயணிக்க நீ தயாராக இரு. இனி உன்னை மீட்டெடுக்க எப்பொழுதும் நான் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் பேரதிர்ஷ்டத்தை மனநிறைவோடு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எதுவென்றாலும் நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். காலம் உனக்கு ஒவ்வொரு பதிலையும் தெளிவாகச் சொல்லும் இந்த நேரம் இனி எல்லாமுமே உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் சரிவர உணர்த்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாமும் இனி உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும்படி உனக்கான ஆச்சரியங்களை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும்படி நல்லதை உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாமும் உன்னை நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும் இடம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன் வெற்றி உனக்கே உனக்கென உறுதிப்படுத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.